ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ.
இன்னைக்கு வந்து என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு வந்து ஆஹ், ஒரு சர்ப்ரைஸான ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு.
வந்திருக்கு.
அது என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம
சேனல் first time பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் என்னன்னு பார்க்கலாங்களா? இது சர்ப்ரைஸ் கிஃப்ட் கிடையாதுங்க. நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு பொருள் வந்து வாங்கியிருக்கோம். அதுவும் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருந்தோம் பார்த்தீங்கன்னா, அதுதான் வந்து வாங்கியிருக்கோம். ஆஹ் அது என்ன அப்படிங்கிறது வந்து வீடியோ கிளிப்ஸ் எல்லாம் வரும், நீங்கள் வந்து பாருங்க. ஆஹ் என்ன சொல்கிறது, இது வந்து கொஞ்ச நாள் கழித்து நம்ம வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து நினச்சிட்டு இருந்தோம். ஆஹ் என்னன்னா எப்பவுமே வந்தால் அது அது நம்ம கூட நம்ம குடும்பத்தில் ஒரு ஆள் ஆனனால பார்த்தீங்கன்னா, அது இல்லாமல் இருந்தால் பொக்குனே கிடக்கும். என்னதான் ஃபோன் ஆளுக்கு ஒரு ஃபோன் யூஸ் பண்ணிகிட்டே இருந்தாலும் அது ஒன்று இல்லாதனால வந்து பொக்குனே இருக்கும்.
ஆமாம்
நானும் வந்து வேலைக்கு போயிட்டு வரேன்னா அது கொஞ்ச நேரம் அது அதை பார்த்தாலோ அதை அதோட சவுண்டு கேட்டாலோ கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆஹ் அது இல்லாதனாலே பொக்குனே இருந்துச்சு. சரி எப்படியாவது பார்த்து எடுத்துடலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு போய் வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஆனால் நான் போக கிடையாது, இது எடுத்துடான்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு வந்தாச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னால் போக முடியாத சூழ்நிலை தான். அதனால் வந்து இவரே போய் பார்த்து என்னென்ன எல்லாம் ரேட் பேசிட்டு, ஆனால் வந்து மற்ற பேசுனது டீட்டெயில்ஸ்லாம் வந்து சொன்னார். ஆனால் போய் அந்த அந்த இடத்துல வந்து என்னால் போய் அதை வந்து எடுக்க முடியல. ஆஹ் அது போய் பார்க்க கூட இல்லைங்க. நான் வீட்டுக்கு வந்து தான் அதை நான் வந்து நான்
பார்க்கவே இல்லை.
ஃபோ ஒரு வீடியோ கால்லையோ ஒரு ஃபோட்டோவோ எதையுமே அது எனக்கு அனுப்பவே இல்லை, எனக்கு காட்டவே இல்லை. நான் வீட்டுக்கு வந்து பார்த்ததுக்கப்புறம்
ஏன்னா இது ஒரு சர்ப்ரைஸ் மாதிரி வச்சுக்கலாம் அப்படிங்கிறக்காக தான் நான் வந்து சொல்லவே இல்லை. அதனால் நம்மளே எல்லாத்தையுமே மூவ் பண்ணி எல்லாமே எடுத்துட்டு போய் வீட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மேடம் கூப்பிட்டு வந்து காமிக்கலாம்.
வைக்கிறதும் இல்லாம வீட்லயே மாட்டிட்டாங்க.
ஆமாம்.
என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கு இது கொஞ்சம் மேலால் இருக்குது. ஓகே பரவாயில்ல, ஏதோ அது பாட்டு கத்திட்டு கிடந்ததுன்னா நம்ம ஒரு நேரம் நம்மளுக்கு அந்த சலுப்பெல்லாம் தெரியாது இல்லைங்களா? அதனால வந்துட்டு இப்போ வந்தவொடனே வந்து போட்டாங்க. போட்டோடனே நாங்கள் அத்தைக்கு ஒரு வாரமா அது இல்லாம இருந்து ப்ரெஷர் ஹை ப்ரெஷர் ஆகி தலை கிருகிருன்னு சுத்தி வாந்தி வயித்தாலையில வந்து
ஆமா. ஆமா, அது ஆனா வந்துருச்சு. ஓ, அதாவது வந்துருச்சு அந்த ஒரு சந்தோஷத்துல வர்ற இது. ஏன்னா நாங்கள் போயிட்டு ப்ரெஷர் செக் பண்ணிட்டோம், ஃபீவர் தான் இருக்கான்னு. ஃபீவரும் இல்லை. என்னன்னா எனக்கு தெரிஞ்சு இதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அது என்ன சொல்றது, தீபாவளி ஒரு நாள் தான் ஓடுச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து இல்லைங்களா. அது அது இல்லைனாலே வந்து மெ- அந்த மென்ட் ஏன்னா காலையிலேருந்து குழந்தைங்களோடவே இருப்பாங்களா, வீட்டுக்கு வந்துட்டு மற்ற வேலையெல்லாம் செஞ்சுட்டா ஸோ அது அது கூட கொஞ்சம் வந்து டைம் டைம் வந்து ஸ்பெண்ட் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. இப்போ இந்த ஒரு வாரமாக அது இல்லைங்களா, என்னன்னா இவங்களுக்கு அது எப்படியோ இருந்திருக்க மாட்டேக்கு. தம்பியும் ஃபோனில் வச்சு கொடுத்தான், அப்போவும் வந்து அவங்களுக்கு செட் ஆகலை.
ஓ அதனாலயே கூட இருக்கலாம். ஏன்னா நான் ஒரு யூகத்துல சொன்னேன், அது ஒரு தெரியல.
இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம், கண்டிப்பாக இருக்கலாம். மனசில் ஏதாவது ஒன்று இருக்கும்ல, ஸோ அதனால் அது அப்படியே வந்து வெளிப்பாடாக வந்து உடம்பு சரியில்லாமல் தான் காட்டி கொடுக்கும். அதனால
இன்னைக்கு ஆயிடுச்சு. ஆனால் இன்னைக்கு வந்து டிவி கொண்டாந்த நேரத்தில் இப்படி படுத்துக்கிட்டாங்க. ஆனால் வந்து ஓடிச்சு டிவி காதில் கூட கேட்டுட்டு தான் படுத்திருப்பாங்க.
கேட்டிருப்பாங்க, ஆனால் பார்க்கல.
நாளைக்கு வந்து நல்லா உட்காந்து பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து வள வள கொல கொலன்னு பேசல, ஓகேங்களா? இப்போ வந்து என்ன கம்பெனி வந்து மாமா எடுத்துருக்குறாங்கன்னா பார்த்தீங்கன்னா ஹையர் கம்பெனி தானே,
ஹையர் பிராண்ட் கம்பெனி வாங்கியிருக்காங்க.
ஹையர் பிராண்டில் தான் வந்து வாங்கியிருக்காங்க. அதோட பில் இது. எவ்வளோ ரேட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட்.
டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ தேர்ட்டி சொன்னாங்க, டூ தௌசண்ட் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்காங்க. Twenty eight forty three inch forty three inch higher
எத்தனை இன்ச்சுப்பா? அது நாற்பத்தி மூணு இன்ச்சில் தான் வந்து வாங்கியிருக்கான். இருபத்தெட்டாயிரம். ஆனால் வந்து இந்த ரேட்டை அதிகமாக கம்மியாலாம் எங்களுக்கு தெரியாது. நம்ம ஊரில் வந்து இருக்கிற கடையில் தான் நாங்கள் வந்து வாங்கியிருக்கோம்.
எடுத்தோம். இன்னும் ரேட் கம்மியாகவும் இருக்குது. ஸோ இவ்வளோ ரேட் போட்டு வாங்கணுமா டிவி அப்படின்னு நாங்கள் கன்ஃபார்மாக நினைக்கல இவ்வளோ போட்டு வாங்கணும்னு. ஆனால் இதுக்கு மேலெல்லாம் இருக்குது. ஸோ நாங்கள் மீடியமாக தான் வாங்கியிருக்கோம். ரொம்ப லோலேயும் வாங்கலை, ரொம்ப ஹைலேயும் வாங்கலை. ஒரு மீடியமாக ஒரு பட்ஜெட் ஃபேமிலிக்கு எவ்வளவோ அந்த மாதிரி பட்ஜெட் ப்ரைஸில் தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். ஹையர் அது ஏன்னா பிராண்டடாக வாங்கணுங்க.
ஆமாங்க,
டிவியெல்லாம் நம்பவே முடியாது. ஏன்னா அந்த டிவியில் நாங்கள் ரொம்ப அனுபவிச்சிட்டோம்.
எல்லாமே கம்பெனிலையும் ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஒவ்வொரு ரேட் சொன்னாங்க.
ஆமாம்,
சரி, நம்மக்கிட்ட இருக்க காசுக்கு எது நம்மளுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கோ வாங்கிக்கலாம்னு பார்க்க எங்களுக்கு எங்ககிட்ட இருக்க காசுக்கு இதுதான் ஆச்சு.
இது பட்ஜெட் ப்ரைஸ் கரெக்டாக இருந்துச்சு. இதே ஓகே பண்ணிட்டோம்.
சரின்னு சொல்லி டிவி வந்து வாங்கியிருக்கோங்க. இப்போ வந்து டிவி வாங்கினால ரொம்ப ஹாப்பி. எங்களை விட ரொம்ப சந்தோஷம் பார்த்தீங்கன்னா தம்பிங்க ரெண்டு பேர் தான். ஏன்னா வந்துட்டு அவங்க வந்து கொஞ்ச நேரம் வந்து மேட்ச் பார்ப்பானுங்க.
அவன் சின்னவன் மாட்டுறப்ப கேம் விளையாடலாமான்னு கேட்குறியா, கேம் கனெக்ட் பண்ணி விளையாட முடியுமான்னு கேட்குறியா?
மேட்ச் கிடையாது,
அவன் அதை விட குஷி ஆகிட்டான்.
அது கேட்கறதாங்க குழந்தைங்க. அது அப்புறம் வந்து தம்பிங்க ரெண்டு பேரும் என்ன பார்ப்பாங்க பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் மேட்ச் பார்ப்பாங்க.
கிரிக்கெட் பார்ப்பானுங்க, கபடி பார்ப்பானுங்க, ஸ்போர்ட்ஸ் கொஞ்சம் பார்ப்பானுங்க.
அதுக்கப்புறம் வந்து கபடி தானே, கபடி அது கொஞ்சம் பார்ப்பானுங்க. அதை போட்ட
அப்புறம் குட்டி குட்டி பையன், நம்ம வீட்டில் இருக்க குட்டி பையன் இன்னும் பொம்மை பார்ப்பேன் அப்பப்போ போர் அடிச்சதுன்னா, இங்கே டென்ஷன் ஆயிடுச்சுன்னா.
ஆமாம், டோரேமான், சின்சான் இதெல்லாம் பார்ப்பாங்க.
ஆமாம்
அதனால கொஞ்சம் ஹாப்பி ஆயிட்டானுங்க டிவி வந்துருச்சு அப்படின்னால. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நாங்கள் வந்து டிவி வந்து வாங்கியாச்சுங்க. இதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நீங்களாம் வீட்டில் வந்து எந்த டிவி வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னக்கா இதெல்லாம் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லாதீங்க, நான் தெரிஞ்சுக்கலான்னு கேட்குறேன்.
ஆமாம், ஏன்னா ஹையர் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க கூட சொல்லுங்க.
நிறைய பேர் ஏன்னா நம்ம வீட்டில் வந்து இந்த ஏசியுமே ஹையர் தான், அப்புறம் டிவியும் ஹையரில் தான் வாங்கியிருக்கோம்.
ஏசி இருக்குல்ல, அதுவும் ஹையர் பிராண்டு தான்.
ஃப்ரி எல்லா எங்கள் வீட்டில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கம்பெனியில். ஃப்ரிட்ஜு வந்து போஸ் கம்பெனி, கேஸ் ஸ்டவ்
இன்னொரு உனக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நான் இப்போ தான் இன்னைக்கு தான் பார்த்தேன். ஹையர் கம்பெனி இருக்குல்ல, மேட் இன் இந்தியா, இந்தியாவில் தயாரிக்கிறது.
அப்படியா தெரியல எனக்கு தெரியாது.
ஸோ ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் டக்குன்னு கிடைக்கும் என்ன போனாலும்.
எல்லா ப்ராடக்ட் எல்லா பொருளுமே பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு கம்பெனி மிக்சி பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை, கிரைண்டர் பார்த்தீங்கன்னா பிரீத்தி, கேஸ் ஸ்டவ் வந்து என்னதுப்பா ஐடல் ஐடல் அப்படிதான் எல்லாமே ஒவ்வொரு பிராண்டில் வந்து
ஐ ஐடல் ஆ தனித்தனியாக எல்லாத்தையும் வாங்கி ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்கும் அப்படின்னு.
ட்ரை எல்லாம் கிடையாதுங்க. ஒவ்வொரு பிராண்டில் வந்து நம்ம வீட்டில் வந்து இருக்குது. ஒரே பிராண்டு கிடையாது, ஒவ்வொரு பிராண்டில் வந்து ஒவ்வொரு பொருள் இருக்குங்களா. ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறோம். உங்களை இந்த வீடியோ போகிறது உங்கள் கார்த்தி சரோ.
உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ. பாய்.
பாய்.
இந்த கடையில் தான் வந்து நம்ம இப்போ டிவி எடுக்க போகிறோம். ஆக்சுவலாக நான் வந்து மொபைல்லே எல்லாமே செக் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ என்ன மாடல், என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு. ஸோ நேராக போயிட்டு நம்ம கடையில் பார்த்தோம் அப்படின்னா ஓரளவு கிளாரிஃபை ஆகும் அப்படிங்கிறக்காக தான், ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படிங்கிறக்காக தான் கடைக்கு வந்தேன். ஸோ டிவி ஆன் பண்ணி பார்த்தேன், ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரிமோட் எல்லாமே யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஓகே, அமௌண்ட்டை கொடுத்து நம்ம டிவி வாங்கிட்டு வந்தாச்சு. டிவி பார்த்தீங்க அப்படின்னா லேட்டஸ்ட் வெர்ஷன் தான், அதாவது கூகுள் டிவின்னு சொல்கிறாங்க லேட்டஸ்ட் மாடலு. ஸோ அதுவே எடுத்துக்கலாம் அப்படிங்கிறக்காக தான் எடுத்தேன். ஸோ எந்த பிராண்ட் டிவி எடுத்தாலும் அவங்களோட சர்வீஸ் சென்டர் மூலம் வந்தால் பண்ணால் மட்டும்தான், எதாவது டேமேஜ் இருந்தாலோ இல்லை வாரண்ட்டி க்ளைம் பண்ணுற மாதிரி இருந்தாலோ பண்ண முடியும். அதனால் வந்து அவங்க சென்ட்ரல்லேருந்து வந்தாங்க. ஸோ ஈவினிங் டைம் ஆயிடுச்சு, வந்து மாட்டிகிட்டு இருந்தாங்க. ஆல்ரெடி வந்து நாங்கள் டிவி வச்சுருந்தோம், அந்த கிளிப்லேயே வந்து டிவி மாட்டியாச்சு. ஸோ கூகுள் டிவி ஆன் ஆயிடுச்சு. ஸோ எல்லா ஆப்ஷன்ஸும் நம்ம செட் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரே செட் பண்ணி வச்சார். எனக்கு ரொம்ப டிவி பிடிச்சிருந்தது. ஆன்.